ஒரு சோறுமா கொடுத்து கொஞ்சம் வளர்த்தேன்.
அப்பா,
பா.
நான் ஏன் பிறந்தேன், எதற்காக வந்தேன் தெரியுமா?
ஆ, எதற்கு?
ஐயா, வேணும் என்றால் வந்த வேந்தர்கள் எட்ட தாயே. வேணும் என்றால் வந்த வேந்தர்கள் எட்ட தாயே. தாயே வேட்டை ஆடி வரும்பொழுது வேட்டைகளாடி விருந்து செலுத்தி சிங்கக்குட்டி புலிக்குட்டி இதை பிடித்து வருகிறேன்.
வேட்டைகளாடி செலுத்தி ஆ ஆ ஐயோ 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 ஐயோ, என்ன சொல்லுது பத்தியா கழுவா?
சிங்கக்குட்டிக்கு தான்,
நம்ம குளத்துல பிறந்துட்டு எல்லாம் வேற தொழில சொல்லுது.
சிங்கக்குட்டிக்கு தான், புலிக்குட்டிக்கு தான்.
இந்த தொழில் வேணாம், இது வேணாமான்னு சொல்லு.
இந்த தோல் செய்யும் தொழிலே இல்லை.
உனக்கு இன்னொரு தொழில் கைவசம் வச்சுக்கிறேன் அப்பா.
அப்பா
ஒய்யா இன்னொரு தொழில் செய்யுது,
என்னது
ஒய்யக்குட்டியாவா?
அந்த தொழிலை செய்ய அதுல நல்ல காசு வரும்.
என்னது என்ன?
என்ன தொழில் தெரியுமா? ஆனா கொம்பு ஊத கற்று கொள்ளடா, கொம்பு ஊத கற்று கொள்ளடா, எனது கல்யாணம்
ரொம்ப வச்சிருக்காங்க. பின்னாடி பின்னாடி
சுத்தம் ஒன்று அழிவதா ஐயா.
சொந்தம் வரும்போதே செயின் வரல, கசம் கொடுக்குறாங்க உன் மாதிரியே.
அப்பா
ஆமா, நானே சொல்லிட்டேன். இன்னும் ஒய்யா
செயின் வர மாட்டேன்ட்டாரா? ஓ,
ஆ ஒய்யா செய்யற தொழில்.
ஒய்யா ஒய்யா ஊத ஊத ஊதணுமே.
டேய்
ஊதணுமேன்னா ஊதணும்னா என்னடா ஊதணும்னா என்னடா அது?
புள்ளி தண்ணி குடுறா கையா.
ஆ
அடே அப்பா, ஒரிஜினல் ஒரிஜினல்றாவா ஒரிஜினல்றாப்பா. ஐயோ
கண்ணே, ஆண்ட மாறு வீட்டுல ஏய் வந்துடும்.
அப்பா, ஏய் ஏழு ஊத்துன்றா ஏழு.
டேய், நான் அதான்டா சொல்றேன், என்னடா ஓடுறா?
அங்க வந்து கூப்பிடுவாங்க, வாடா பாத்துட்டா கொம்பு ஊதணும்னு.
ஆ ஆ ஆ
ம்
அங்க போய் ஐ எடுத்துன்னு போய் வச்சுட்டு வர்ற வரைக்கும் கொம்பு ஊதணும்னு வச்சுக்க.
போயா. ஆ அஞ்சே பத்தை கொடுப்பாங்க.
ஏன் அஞ்சா பத்தை கொடுப்பாங்க. ஏன் காய கறியா வாங்கி ஒரு பியா பண்ணாக்க வாங்கி உனக்கு ஆக்கி போடலாம்.
ஆமா, பீ வேற புண்ணாக்கு வேற.
நீ பொண்ணாக்கா என்னடி உதவ உடைக்க உதவி கணக்கில் வாங்குறேன்.
இந்த காய காய கறியா வாங்கி ஆக்கி போடலாம்.
பீயா புண்ணாக்கா.
அம்மா அப்பா, இந்த தொழில் செய்பவன் யார் தெரியுமா?
ஆ என்னடா யாரு?
யாரு?
மற்றெல்லா பாவமும் செய்தவர்கள், மற்றெல்லா பாவம் செய்தவர்கள் மாதுகனாய் மாடறுத்து தோல் உரித்து தொட்டியிலே ஊற வைத்த ஈப்புழுக்கள் சுகித்திருந்த நாட்கவரை தான் தவித்து அட்டியுடன் அவர் வாத மரமெடுத்து அட்டியுடன் அவர் வாத மரமெடுத்து அணி பாத ரட்ச செய்யும் ஜாதி அல்ல.
ஆமாண்டா, அளவெடுத்து. ஆமா,
மட்டில்லா இவ்வுலகையால வந்த மன்னருக்கு மன்னர்கள் அறிகுவாயே.
அம்மா, செய்யும் தொழிலே தெய்வம் என்பார்கள்.
என்னடா? ஆமா ஆமா ஆமாண்டா கண்ணு.
எந்த தொழிலும் நான் சிறுமையாக சொல்லவில்லை.
சரி,
அப்பன் தொழிலை அவனது பிள்ளை சொற்பனத்திலும் மறப்பது இல்லை.
இல்லை, மறக்கக்கூடாது மறக்கக்கூடாது.
ஆமா ஆமா ஆமா
ஜாதி தொழில் கல்லாமை வரணும். சொல்லி கொடுக்காத அந்த தொழில் வரணும். அவன் தான் அந்த ஜாதியில பிறந்ததுக்கு அடையாளம்.
ஆமா,
ஜாதி தொழில் கல்லாமை வரணும்.
வரணும் வரணும்.
அவங்க அப்பா என்ன தொழில் செய்தானோ அப்பன் தொழில் அவனுக்கு தெரியணும்.
ஆ
தானா வரும்.
வேற
ஏன் ஒய்ய சொல்லி கொடுக்கட்டா செய்யுடா.
ஒய்யன் ஒய்யன்றேன்.
ஏ வேற வழி இல்லை.
ஓ ஐயா.
ஆமா, இப்போ வாத்தியார் புள்ள முட்டாளும்பாங்க.
ஆ ஆமா.
இல்ல, வாத்தி புள்ள எம்மா இடத்துல வாத்தியாவே இருக்கான்
ஆ ஆமா ஆமாங்க.
இல்லையா?
ஆமா ஆமா.
கூத்தாடி புள்ள எம்மா மாதிரி கூத்தாடியா இருக்கான்.
ஆஹா.
எப்பன் கூத்தாடி, என் பாட்டன் கூத்தாடி, அவன் கூத்தாடி, அவன் அப்பன் கூத்தாடி, என்னோட எட்டு தலைமுறை என் குடும்பத்தில் கூத்தாடி.
ஆமா. கூத்தாடி. ஆமா. ஆஹா. ஆஹா.
இது சொல்லி தரல, கருவிலே கத்துக்கணும் கூத்து.
ஆ சொல்லி தரல இது. ஆ ஆமா ஆமா.
விந்துதித்த போது வந்துதித்த வாரி எனக்கு எனக்கு கூத்துங்கிறது நான் பிறந்த பிறகு கத்துக்கல.
ஆஹா.
அதனால இது எனக்கு ஈஸி இல்லையா?
ஈஸி ஈஸி. ஆமா ஆமா.
இந்த தொழில் எனக்கு சரி வர வரும்.
வரும் வரும்.
அது ஜாதி தொழில் போல குலத்தொழில் போல எங்களுக்கு இது பரம்பரை கூத்தாடி, நான் பஞ்சத்துக்கு இல்லை.
ஆமா. மேல் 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 வந்துக்கிட்டே இருக்கும். ஆமா ஆமா.
இது ஒன்று. அப்பன் தொழிலை அவரது பிள்ளை சொற்பனத்திலும் மறப்பது இல்லை.
இல்லை இல்லை.
எத்தொழிலாய் இருந்தாலும் தவறல்ல.
இல்ல
பொய் சொல்லுதல், புலால் உண்ணுதல், கள்ளுண்டல், களவாடுதல், புறங்கூறுதல், இந்த அஞ்சு தொழில் தான் பஞ்சமா பாதம்.
புறம் கூறுதல்.
இது செய்யக்கூடாது மனுஷன்.
ஆமா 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 ஆமா.
இந்த தொழில் தான் செய்யப்படாது. கல்லுண்டல், களவாடுதல், பொய் சொல்லுதல், புலால் உண்ணுதல், புறம் பேசுதல்.
களவாடுதல், பொய் சொல்லுதல், புலால் உடுதல். அடே அப்பா.
இந்த தொழிலை தவிர வேறு எந்த தொழிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது.
ஆஹா. ஆமா ஆமா.
இதை நான் தவறா சொல்ல. ஆனால் செருப்பு தப்பவன் யார் தெரியுமா?
ஏய் யார் அது?
மக்களாத பாவம் செய்தவன்,
அடடடடட.
என்னில் அடங்காத பாவம் செய்தவன் எவனோ அவன் தான் கீழ்மகனாக பிறந்து இந்த மிதியடி தைக்கும் ஜாதியிலேயே பிறந்து அவன் பாவத்தை சரிவர கழித்து அந்த பையனை உதறி தள்ளி போகிறான்.
ஆஹா ஆஹா. சபா. கழித்து ஆஹா.
அளவு கடந்த பாவம் செய்தவன் தான் அருந்ததியராக பிறக்கிறார்கள்.
ஆமா. அருந்ததியா?
ஆமா, அந்த பாவத்தை நீங்கள் இனியும் செய்யாதீர்கள்.
ஆஹா. செய்யாதீர்கள்.
இது ஓ மேல தவறு, ஆய் ஓ
உங்களோடு இந்த
டேய்.
மேல தவறு இல்ல, அந்த கைப்பாய்கிட்ட இருக்கு.
படிக்க வச்சு தப்பு.
மறக்கிறாண்டி ஏரியா
நான் கல்லு சூழில வைக்காதடா, கல்லு சூழில வைக்காதடா,
ஆமா, கல்லு கல்லு சொல்லியா கல்லு.
கல்வி சூளை இல்லைங்க, கல்வி சாலை.
ஐயோ ஐயோ.
ஐ
கல்வி சாலை வைக்காதடா, கல்வி சாலை
நான் வைக்காதடான்னு சொன்னேன்.
ஆ ஆ.
அது படிச்சுட்டு என்னமா பேசுறது பார்த்தா, அது பேசுறத பார்த்தா ஆண்டை மார்ப வைக்க மாட்டாங்க.
அப்பா அம்மாவுக்கு புத்தி உய்ய மாட்டாங்க, உய்ய மாட்டாங்க. ஐயோ.
எங்கேயாவது கண்டுபிடிக்கிற சின்னமா வருத்தமா
பேசாம இருக்க மாட்டேன். இல்ல.
வருத்தமா அப்பா வேலையை கூட மாட்ட போய் ஊரை பக்கம் போய் கத்துக்கணுமா
அப்படின்னு இருக்காத. அதான் நீங்க படிக்க வச்ச தப்பு.
ஆ ஆ.
அப்படின்னு இல்ல, இது படிக்க வச்சது தவறா போச்சு.
நான் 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 சாட்டுனா?
ஆமா.
ஆ, அப்படின்னா அம்மா அப்பா கொடுக்கல கண்டுபிடிக்கிறியா?